Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து எப்படி வந்து கிரேப் ஜூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ரொம்ப நல்லது நம்மளோட ஹார்ட் ஹெல்த்துக்கு, போன் ஹெல்த்துக்கு, டைஜஷன் இன்க்ளூடிங் வெயிட் லாஸ், இம்யூனிட்டிக்கு கூட, ஐ ஹெல்த்து அண்ட் நிறைய பெனிஃபிட்ஸும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து calcium, magnesium, vitamin K, potassium இதெல்லாம். இதில் பாலிஃபினால்ன்ற காம்பனண்ட் இருக்குது. ஸோ அது வந்து ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். அது நிறைய பிளான்ட் பேஸ்ட் ஃபுட்ஸில் இருக்கும். ஸோ அது நம்மளோட பிளட் ப்ரெஷர், ஹார்ட் ஹெல்த்துக்கு, கட் ஹெல்த்துக்கு, அப்புறம் கேன்சர், அது ஒரு வகையான கேன்சருக்குமே கூட வந்து ஒரு மருந்தாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதாவது ப்ரொடெக்ஷன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதை வந்து நம்ம எப்படி நம்ம பண்ண போகிறோன்னா, நான் வந்து இதை வாங்கியிருக்கேன் சீடட் கிரேப்ஸு. ஸோ அதை நல்லா உப்பு மஞ்சளும் போட்டு நல்லா ஒரு 10 to 15 minutes ஊற வச்சுருங்க. ஸோ அப்போ தான் அதில் இருக்க நுண்கிருமிகள் எல்லாமே வந்து அழிஞ்சிரும் இருந்துச்சுன்னா. அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு நார்மலான நம்மளோட நல்ல தண்ணியில் வந்து திருப்பி இதை ஒரு வாட்டி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. ஸோ that ஓரளவுக்கு நமக்கு வந்து நல்லா க்ளீன் ஆகிடும். நமக்கு கண்ணுக்கு தெரிகிற கண்ணுக்கு தெரியாததெல்லாமே க்ளீன் ஆகிடும். க்ளீன் பண்ண எல்லா கிரேப்ஸையும் இப்போ நான் வந்து பிளெண்டரில் போட்டு நல்லா அரைச்சிக்க போகிறேன். ஸோ நான் இது வந்து எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு, அரைச்சி முடிச்சதை வந்து நல்லா வந்து ஒரு ஸ்ட்ரெயினரில் வந்து வடிகட்டியாச்சு. ஏன்னா இதில் வந்து சீடட் கிரேப்ஸுன்றதுனால சீட்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ குழந்தைங்க இதை நான் மோஸ்ட்டாக குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் இதை வந்து நான் அரைச்சேன். ஸோ பெரியவங்கன்னா அப்படியே சாப்பிட்றலாம் சீடட் கிரேப்ஸு. பேபிஸ்க்கு வந்து அது ஒழுங்காக சாப்பிட தெரியல ஆக்சுவலாக. ஸோ அதனால தான் வந்து நான் அதை அரைச்சி ஒரு ஜூஸாக கொடுக்கலாம் ஸோ அப்படின்ட்டு. ஸோ இது பார்த்திங்கன்னா பாருங்கள், எல்லாத்தையும் நான் இப்போ காமிச்ச அந்த ஃபுல் பேக்கெட்டை வந்து பிளெண்ட் பண்ணி அதை வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு ஜூஸாக எடுத்தாச்சு. ஸோ இப்போ நம்மளோட கிரேப் ஜூஸ் தயார். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. இது வந்து மெயினாக ஹார்ட் ஹெல்த்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண் ஹெல்த்துக்கும் as well as the cardiovascular டிசீசஸ்க்கு எல்லாத்துக்குமே, இம்யூன் பூஸ்ட் பண்ணுறதுக்குமே. நம்ம ஒரு நாளைக்கு வந்து ஒரு 1 to 2 cups வந்து ரெகுலராக கிரேப்ஸ் சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி இதில் வந்து நார் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இதை வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்க வந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா வந்து அந்த சாப்பிட்ற டைம் ஃபுல்லாக இருக்கும், வயிறு ஃபுல்லாக. ஏன்னா நிறைய ஃபைபர்ஸும் இருக்குது, கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளமும் சால்வ் பண்ணும். ஸோ ட்ரை பண்ணுங்கள், என்ஜாய்.